அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்பு தம்பிகளே, இன்றைக்கு இந்த இடைத்தேர்தல் காரணமாக ஈரோட்டுக்கு வருகிற ஒரு வாய்ப்பை உங்களுடைய மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தியிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இங்கே வருகின்ற உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்முடைய நாடு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலே இருக்கிறது. அதை இந்த பிபிசி ஆவணப்படம் என்பது மிக தெளிவாக அதை விளக்கியிருக்கிறது. அந்த ஆவணப்படத்தை நேற்றைய தினம் நாம் வந்தவாசியிலே பெரும் திரள்களுக்கு மத்தியிலே அதை நடத்தி அதை அந்த காட்சிப்படுத்தியிருக்கிறோம். அதுபோன்று எல்லா பகுதிகளிலேயும் அந்த பிபிசி ஆவணப்படத்தை கொண்டு செல்ல வேண்டும். முதல் பாகம் என்பது 2002 குஜராத்திலே நடந்த அந்த அட்டுழியங்களை சொல்கிறது. இரண்டாம் பாகம் என்பது இங்கே அதுக்கு பிறகு பிரதமராக மோடி வந்த பிறகு இந்தியாவிலே நடக்கக்கூடிய கலவரங்கள், அந்த பசுவின் பேரால் நடத்திய கலவரம், அது மட்டுமல்லாமல் என்ஆர்சி சிஏஏஆல் ஏற்பட்ட கலவரங்களை எல்லாம் சொல்லி அது மோடி அரசு எப்படி முஸ்லீம்களை இரண்டாம் குடிமக்களாக நடத்துகிறது என்பதை இப்போ நாம் போய் ஒருத்தர்கிட்ட சொல்லும் பொழுது நாம் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம், இவனுக்கு சொல்லிகிட்டு இருப்பாங்கன்னு இல்லை. இது மூன்றாவது ஒரு நபர் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதுக்கு ஒரு வெயிட் இருக்குது. இப்போ எனக்கு நான் பாதிப்பு ஏற்பட்டுச்சுங்க, நான் இது மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்வதை விட இன்னொருவர் பசீர் பாய் இவருடைய பாதிக்கப்பட்டிருக்காரு, இவருடைய பாதிப்பு இந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு சொல்லும் பொழுது அதுக்கு ஒரு விதமான வெயிட் உண்டாகும். அதுவும் இல்லாமல் பிபிசி என்பது ஒரு உலக ஊடகம். பிபிசி என்பது பிரிட்டிஷ் நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தினுடைய ஊடகமாக இருந்தாலும் அது நீண்ட நெடிய அதுக்கு வரலாறு உண்டு. அப்படி அது நீண்ட நெடிய வரலாறுடைய ஒரு ஊடகம். அது தன்னுடைய கருத்துக்களை, அது சரியோ தப்போ, அதனுடைய தன்னுடைய கருத்துக்களை அது எல்லா நேரங்களிலேயும் ஆய்வு அடிப்படையில் தான் அது பதிவு செய்கிறது.
இதை கூட இந்திய அரசு தடை செய்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பிபிசியவே தடை செய்ய வேண்டும் என்று அவர்களுடைய சங் பரிவார் அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தன் உச்சநீதிமன்றத்துக்கு போய் அதை குப்பையிலே அந்த பழுவை தூக்கி போட்டு விட்டார்கள். ஏனென்று கேட்டால் இந்த ஆவணத்தையே இவர்கள் வந்து அரசு மூலியமாக இந்த ஆவணத்திற்கு எதிராக பிபிசிக்கு எதிராக வழக்கு போடலாம், பொய்யை சொல்லுகிறாய் என்று வழக்கு போடலாம். ஆனால் வழக்கு போட்டால் இவர்கள் தான் மாட்டுவார்கள். ஏன்னா அவன் ஆவணப்படுத்தி வைத்திருக்கிறான், எல்லாமே ஆவணங்களோடு அவன் சமர்ப்பித்திருக்கிறான். உண்மையில் சொன்ன இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொண்டேன், மோடி இப்படி உத்தரவெல்லாம் போட்டான்னு சொன்ன ஒரு காவல்துறை அதிகாரி இப்போ சிறையில் இருக்கார். அதே மாதிரி மோடியினுடைய அமைச்சரவையில் இருந்த ஒரு மந்திரி, அப்ப அமித்ஷாவுக்கு முன்னாடி உள்துறை அமைச்சராக இருந்தவர், அவர் வந்து இந்த சம்பவங்களை எல்லாம் பயந்து நெருங்கி அநியாயம் நடக்கிறது என்று சொன்ன காரணத்தினால அவரை கொன்று விட்டார்கள். அதை சுப்பிரமணிய சுவாமியே என்னையும் நீங்க அவரை கொன்றது போல் கொன்று விட முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது. ஆகவே தான் இப்போ நீங்கள் எல்லாம் போடு போக்கா ஒரு இயக்கத்தில் என்னமோ நம்ம வர்றோம் போகிறோம் அப்படி அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. இது உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை, நாளைய உங்களுடைய உயிர் பிரச்சனை. ஆகவே நாம் வந்து ரொம்ப உணர்வோடு நாம் நம்முடைய காரியங்களை செய்யணும். இப்போ கூட இப்போ உங்கள் மாவட்ட நிர்வாகம் இருக்குன்னா அவங்க தான் போய் காரியங்களை செய்யணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் உங்களுடைய அவர்களுடைய உத்தரவுக்கு நீங்கள் வந்து செவிசாய்த்து பணியாற்றுகிறவர்களாக இருக்கணும். ஒரு சேர் போடுறதா ஜாபர் பாய் வந்து போட்டு சொல்லுங்கள், அல்ல ஜாபர் சாதிக்க போட்டு சொல்லுங்கிற அல்ல, அவர்கள் உத்தரவிடுவார்கள், நீங்கள் செயல்படுத்தணும். ஒரு கிளையில இருந்து மேலே வர அதுக்கு ஒரு தலைமைங்கிற ஒரு நிலை வேண்டும். இமாராத் என்று சொல்லுவார்கள். இப்போ தலைமையில் இருந்து நாங்கள் ஒரு உத்தரவிடுகிறோம் என்றால் அதை மாவட்ட நிர்வாகம் உங்களிடத்திலே கொண்டு வரும். அப்படி கொண்டு வரும்போது அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தணும். அவரே எல்லாம் நடைமுறைப்படுத்தி எல்லாம் பண்ணிடுவாங்க, அவங்க ரெண்டு பேருமே போதும் அப்படின்னா நம்ம யாருமே தேவையில்லை. ஆகவே நாம் பணிகளை நம்ம வந்து அதாவது ஒரு திட்டமிடுதலோடு நடக்கணும். இப்போ நான் வரும்போது கூத்தடிச்சுட்டு அப்படியே போய் கலைஞ்சிறது அப்படி இல்லை. இன்றைக்கி இந்த ஆவணப்படத்தை வந்து ஒவ்வொரு பகுதிகளிலையும் இன்றைக்கு கிழக்கு தொகுதியை விட்டுட்டு ஏனைய முஸ்லீம்களுக்கு மட்டுமல்ல, முஸ்லீம் அல்லாத பகுதிகளுக்கும் அந்த ஆவணப்படத்தை கொண்டு போகணும். கொண்டு போகிறனால மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு வரும். ஏனைய சமூகத்துக்கும் கொண்டுக்கிட்டு போகணும். அவர்கள் இவ்வளவு அராஜகம் பண்ணியிருக்கானா பிபிசிக்காரன் சொல்கிறானே அப்படின்னு அவர்களுக்கு ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஆகவே நீங்கள் பம்பரமாக சுழன்று உங்கள் குடும்பத்துக்கு எப்படி உழைக்கிறீர்களோ, முதல்ல குடும்பம், முதல்ல குடும்பம் தான். தாய் தந்தையரை பார்ப்பது, மனைவி மக்களை பார்ப்பது என்பது ஒரு ஃபர்ஸ். அது முதல் கட்டமாக வைத்துக்கொண்டு மீதமுள்ள நேரங்களில் சமுதாயத்திற்காக உங்களால் முடிந்த ஒத்துழைப்புகளை, உடல் உழைப்புகளை செய்யணும். ஏனோதானம் என்று வந்துட்டு அப்படி அப்புறம் தலைவர்கள் வரும்பொழுது கொடியை காமிச்சிட்டு ஹலோ ஹலோ அப்படின்னு போகிறதல்ல, ஹாய் ஹாய்ன்னு போகிறதல்ல. ஒரு உணர்வோடு நீங்கள் உங்களுடைய செயல்பாடுகளை அமைச்சுக்கொள்ளணும். அப்படி இருந்தால்தான் நீங்கள் இப்போ வந்து ஈரோட்டில் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை பெருசாக உண்டாங்கன்னா எனக்கு ஒன்றும் வரப்போகிறதில்ல. இந்த எனக்கு ஸ்டேட் லெவலில் எனக்கு என்ன மரியாதை மதிப்பு என்ன இருக்குங்கிறத நீங்கள் இங்கே பார்த்தீங்கல்ல. அப்படி உங்களுக்கு பாதிப்பு வரும்போது உங்களுக்கு கேட்பதற்கு ஆள் இல்லாமல் போயிடும். உங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் நீங்கள் பலமாக இருந்தால் தான், உனக்கு ஒரு பாதிப்பு வந்தால் நீ பலமாக இருப்பது தெரிஞ்சால் தான் போலீஸ்காரன் கூட அவர் ஜாபர் பாயோ ஜாபர் சாதிக்கோ போய் அங்கே போய் பேசும்போது மரியாதை கொடுப்பான். பலமே இல்லைன்னு வச்சுங்க, யாரும் இல்லை உங்களை 5 பேர் தான் இருப்பானுங்கன்னா, போ பாய், அவன் என்ன பாய் சரியான பையனா, போ போ பார்த்துக்கலாம் அப்படிம்பான். இதுதான் நிலை. இப்போ நாம் வந்து ஐக்கியப்படணும் யாருக்காக? உங்களுக்காக. நாம் உழைக்கணும் யாருக்காக? உங்களுக்காக, உங்களுடைய பாதுகாப்புக்காக என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அதே நேரத்தில் இக்லாஸோடு நாம் வந்து அல்லாஹ்வுடைய ஒரு முஸ்லீமாக தொழுகையை பேணி நாம் வாழணும். இன்றைக்கு பல பேரிடத்தில், இளைஞரிடத்தில் தொழுகை இல்லை. சும்மா அதாவது சினிமாவுக்கு போகிறதுலையும் மற்ற விஷயங்களையும் இருக்கிற கவனம் வந்து இந்த 5 வேளை தொழுகையிலே நாம் கவனம் செலுத்துவதே இல்லை. அதுதான் நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா பாதிப்புகளுக்கும் அச்சாரம். ஒரு முஸ்லீம் என்கிற அடையாளமே 5 விஷயம் வந்து ஒரு முஸ்லீமாக இருக்கணும். களிமா சொல்லணும், வாயாலையும் சொல்லணும், உள்ளேயும் கொண்டு வரணும். அதுக்கு அடுத்தது என்ன? தொழுகை. ரெண்டாவதாக வருகிறது கலிமாவுக்கு பிறகு வர்றது என்ன? தொழுகை. அந்த தொழுகையில் நாம் வந்து தொழுகை பண்ணலன்னா, இஸ்லாமிய ஆட்சி நடந்தால், இஸ்லாமிய தலைவர் ஒருத்தர் இருந்தால், ஒரு தொழுவாதவனை அவன் முஸ்லீம் அல்ல என்று 3 நாட்கள் தொடர்ந்து ஒருத்தன் தொழாமல் இருந்தால் அவன் முஸ்லீம் அல்ல. இஸ்லாத்தில் இருந்து முஸ்லீமாக இருந்து முர்ததானா என்ன தண்டனை தெரியுமா? சிரச்சேதம். அவன் 3 நாள் தொழாமல் இருந்தால் அவனை இஸ்லாமிய ஆட்சியாக இருந்தால் சிரச்சேதம் செய்வதற்கு முடியும். ஆகவே நீங்கள் தொழுகையில் ரொம்ப கவனமாக இருக்கணும், தொழணும், அந்த நேரத்தோடு தொழணும், அதில் ரொம்ப நீங்கள் ஈடுபாடோடு இருக்கணுமே தவிர, இப்போ தொழுகிறவர்களை வந்து இன்றைக்கு உள்ள இளைஞர்கள்ல ரொம்ப கம்மியாக இருக்கிறீங்க. இன்னைக்கு இதில் வந்து நான் கை தூக்குங்கன்னு சொன்னால் நீங்கள் பொய்யா தூக்கிடுவீங்கனாலும் நான் சொல்கிறது இல்லைண்ணா. இதில் 2-3 பேருக்கு மேலே தேராது.
கீழே உட்கார்ந்துருக்கிற ஆட்களில் 2-3 பேருக்கு மேலே தேராது தொழுகிற ஆளா, அப்படிதான் நிலை இருக்குது. இது வந்து நமக்கு ஒரு முஸ்லீமாக இருந்து நாம் கடமை செய்தால் அதுக்கு நன்மை இருக்குது. அந்த நன்மை முஸ்லீம் அல்லாமல் இருந்து இந்த கடமை செய்தால் நன்மை இல்லை. நாம் எங்கே போவோம்? ஒரு முஸ்லீம் அல்லாதவன் என்ன நீங்கள் தானம் தர்மம் பண்ணியிருந்தாலும் அது வந்து உங்களுக்கு சொர்க்கத்தை தராது. அப்போ நீங்கள் தொழாமல் இருந்து என்ன தானம் தர்மம் செய்தாலும் அது உங்களுக்கு சொர்க்கத்தை தராது. ஆகவே தொழுகையை பேணுதலாக செய்யுங்கள், அதிலே முழு கவனம் செலுத்துங்கள். அதுதான் நமக்கு மறுமையின் வெற்றி என்பதை உணருங்கள். ஒற்றுமையோடு இருங்கள். தலைவர்களுடைய கட்டளைகளுக்கு செவிமடுங்கள். அவர்கள் சொல்லுகிற அந்த செயல்களை துரிதமாக செய்யுங்கள். நாம் வந்து பேருக்காக அந்த பந்தாம்பாங்கல்ல, அதுக்காக நம்ம வாழ்ந்தோம்னா அழிஞ்சிருவோம். அப்படிப்பட்ட சமூகம் அழிந்ததாக வரலாறு இருக்கிறது என்பதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆகிருத்தவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மணி.